வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. GOAT படம் ரிலீஸ் ஆகி இரண்டாவது நாள் கடந்திருக்கு. முதல் நாள் வசூல் பயங்கரமா நிறைய பேர் நிறைய விஷயம் பேசிட்டு இருக்காங்க. நம்ம வந்து வசூல் கலெக்ஷன் இது சம்பந்தமெல்லாம் பேசுறதே கிடையாது. ஆனால் இந்த படம் ரொம்ப எதிர்பார்ப்பை ஏற்படுத்தின ஒரு படமா இருக்கு, பெரிய விஷயமா இருக்கு. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, அரசியலுக்கு போற விஜயனுடைய கடைசி படத்தினுடைய முந்தைய படமா இருக்கு. அப்ப இவருக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஒரு ஓப்பனிங் இருக்கும். நிச்சயமா இந்த படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் படமா இருக்கும். பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே இந்த படத்துக்குள்ள நடக்கும். இந்த படத்தை வந்து எல்லாருமே கொண்டாடுவாங்க. எதிர்பார்த்ததை விட நிறைய ஸ்கிரீன்ல ரிலீஸ் ஆகும். எதிர்பார்த்ததை விட கலெக்ஷன் ரொம்ப அதிகமா இருக்கும். விஜயனுடைய முந்தைய படமான லியோ ரெக்கார்டே அது முறியடிக்கும். ஏன்னா அவங்களே ஒரு நாள் முதல் நாள் கலெக்ஷனே கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி அந்த மாதிரிலாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் எவ்வளவு கலெக்ட் ஆச்சு அப்படின்றது தயாரிப்பாளருக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மை. அதுல நம்ம எதுவும் தலையிடவே முடியாதுன்னு வச்சுங்களேன். ஆனால் அதுவும் வந்து பெரிய அளவுக்கு போகல, ரொம்ப குறைச்சலான விஷயம் தான் நடந்ததாலாம் சொன்னாங்க. ஒரு கட்டத்துக்குள்ள வந்து இப்போ இந்த GOAT படம் வந்து ஆஹ் ஏறக்குறைய கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஸ்கிரீன், ஐயாயிரத்தி சில்லற ஸ்கிரீன் வந்து உலகம் முழுக்க ரிலீஸ் ஆச்சு. இங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுநூறுல இருந்து எட்நூறு ஸ்கிரீனுக்குள்ளதான் இது ரிலீஸ் ஆச்சு. இந்த முதல் நாள் முதல் காட்சி அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டீங்கன்னா வந்து ஒன்பது மணி காட்சி வந்து சிறப்பு காட்சி முதல் ஒரு நாளுக்கு தான் கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு நாள்ல ஐந்து காட்சிகள், வழக்கமா எல்லா தேட்டர்லயும் நாலு காட்சி இருக்கும், இதுக்கு மட்டும் ஒரு ஐந்து காட்சி சிறப்பு காட்சியோட சேர்ந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ சிறப்பு காட்சி பிளஸ் ஃபோர் நாலு ஷோ இது எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்ததை விட மிக குறைவான தொகை தான் வசூலானதா சொல்லப்பட்டது. அப்படி சில சில பேர் வந்து இருபத்தி ஏழு கோடி, முப்பது கோடி, முப்பத்தஞ்சு கோடி அப்படின்னு ஏறக்குறைய நாற்பது கோடிக்குள்ளதான் இந்த கணக்கே வந்து சொல்றாங்க. இந்த கணக்குகள் எல்லாம் சொல்லுகிற நபர்கள், இப்ப நான் உட்பட இந்த கணக்கு சொல்ற எல்லாமே பாத்தீங்கன்னா அவரவர் கிடைக்கிற தியேட்டர் ஓனர்கள் சொல்ற விஷயங்கள், அப்புறம் ரெப்னு சொல்லப்படுகிற டிசிஆர் ரிப்போர்ட் வாங்குறாங்க, டெய்லி கலெக்ஷன் ரிப்போர்ட் வாங்கக்கூடிய நபர்கள் சொல்ற விஷயம், அப்புறம் ஓவராலா தியேட்டர் உரிமை அந்த சங்கத்துல இருக்கிறவங்க சொல்ற விஷயங்கள்லாம் வச்சுதான் இந்த ஒரு வசூல் நிலவரங்களையே நம்ம பேச முடியுது. நான் பெரும்பாலும் வசூல் பேசுறது இல்லைங்க. இந்த படத்துக்கு ஸ்பெஷலா நம்ம விசாரிச்சோம், அதனாலதான் இந்த ஒரு வீடியோவே போட வேண்டிய ஒரு விஷயம் நடந்தது. சோ இது கூட நிறைய பேர் நீங்க வந்து கீழே வந்து ஏதோ ஒரு விஷயத்தோட பேசுறீங்க, இல்ல விஜய்க்கு நீங்க வந்து vijay மேலேயே வன்மம் வச்சு பேசுறீங்கன்னு சொல்லலாம். அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, கம்பெனி அதுக்கு பொறுப்பேற்றுக்காது. ஏன் ஏன் இந்த விஷயத்தை நம்ம பேச வந்தோம்னா, இந்த படம் தொடங்குவதற்கு முன்பா, அதாவது ரிலீஸ்க்கு முன்னாகவே தொடங்கி படம் ரிலீஸ்க்கு வர்றதுக்குள்ள இந்த படத்தை பத்தி பேசின நபர்கள் எல்லாமே நிச்சயமாக இந்த படம் ஆயிரம் கோடியை தொடும், ஆயிரத்தி ஐநூறு கோடியை தொடும், ஆயிரம் கோடியை தாண்டும் அப்படின்னு பயங்கரமா பேசினாங்க. கல்லா கட்டும் பயங்கரமா பேசினாங்க. ரிலீஸ்க்கு முதல் நாள் கூட நீங்க இணையத்தை எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப பயங்கர ஹைப் வந்து பேசினாங்க. படத்தினுடைய நடிகர் ஹீரோ வாயே திறக்கல இது சம்பந்தமா.
தயாரிப்பாளரும் பெருசா வந்து எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம படத்துக்குள்ள போங்கன்னு சொன்னாரு venkatprabhu. ஆனா premji மட்டும் ஆயிரம் கோடி தாண்டும், ஆயிரத்தி ஐநூறு கோடி தாண்டும், கன்ஃபார்மா அடிக்கும் அப்படின்லாம் பேசியிருந்தாரு. அதை தாண்டி நிறைய பேர் இணையத்துல பேசுறவங்க, விஜயுடைய ஆதரவாளர்களா இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க பேசின எல்லா வீடியோக்கள்லையும் ஆயிரம் கோடி கன்ஃபார்ம், ஆயிரத்தை தாண்ட தான் செய்யும், அது குறைவா வந்து இது பண்ணாது. முதல் நாளே கிட்டத்தட்ட முந்தைய ரெக்கார்டு எல்லாம், முந்தைய லியோ ரெக்கார்டு, அதுக்கு முன்னாடி ரெக்கார்டு எல்லாத்தையுமே இந்த படம் வந்து உடைச்சிரும் அப்படின்லாம் சொன்னாங்க. நாமளும் உண்மையிலேயே அந்த மாதிரி தான் இருக்கும் போல இருக்கு. ஏன்னா மூணு மணி நேர படம் பெருசா இருக்கு, எல்லா ஆர்டிஸ்ட் உள்ள இருக்காங்க. நம்ம டீட்டெயிலா ஒரு விமர்சனமே போட்டிருக்கோம், நீங்க அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. லாஜிக் மிஸ்டேக்லாம் இருந்தா கூட இந்த படத்தை வந்து ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. எப்படினாலும் இது வந்து அந்த முந்தைய ரெக்கார்டெல்லாம் பீட் பண்ணிடுவோம்னு தான் நம்ம நினைச்சோம். அப்படிதான் பீட் பண்ணிருக்கோம்னு சொல்லி எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்தாங்க. நள்ளிரவு ரெண்டு மணி வரையும் காட்சி போனதுனால முதல் நாள் கலெக்ஷன் நேத்து சாயந்தரமே பேசுற நாட்கள் எல்லாம் பூரா புருடா தான் விட்டாங்கன்னு நீங்களே புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஷோ ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது கடைசி ஷோ முடியறதுக்கு நைட் ரெண்டு மணிக்கு மேல ஆகும். ரெண்டு மணிக்கு மேல திரையரங்கு உரிமையாளர்கள் எல்லாருக்குமே அவங்களுக்கு கிடைச்ச டிசிஆர் ரிப்போர்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க தியேட்டர்ல எவ்வளவு கலெக்ட் ஆயிருக்கு, என்ன நடந்திருக்குன்னு அவங்க சொல்லுவதற்கே பல மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில தான் எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும் ஓவராலா. ஸோ இன்னைக்கு பேசுற நபர்கள் பல பேர் சில விஷயங்கள் வந்து முன்னெடுத்து சொன்னது, நம்மளும் பல பேர்கிட்ட கேட்ட விஷயங்கள் அடிப்படையில தான் நான் இந்த ஒரு விஷயத்தையே சொல்றேன். இது நூறு கோடிக்குள்ள உலக அளவுல கலெக்ட் ஆச்சா அப்படின்னா அதுல பெரிய கேள்விக்குறி சொல்றாங்க. அதிகப்படியாக இந்த படம் எழுபதுல இருந்து எண்பது கோடிக்குள்ள தான் உலக அளவுல அது வந்து கலெக்ட் ஆயிருக்கு, மத்ததெல்லாம் மிகைப்படுத்தப்பட்ட விஷயமா தான் இருக்குன்னு சொன்னாங்க. இப்படி நம்ம பேசிக்கிட்டே இருக்கும் போது தயாரிப்பு தரப்புல இருந்து நான் எப்பவுமே அந்த விஷயத்த வந்து உறுதியா சொல்லுவேன், தயாரிப்பு தரப்புல இருந்து கலெக்ஷன் எங்களுக்கு இவ்வளவு வந்திருக்குன்னு சொன்னா அதை நம்பிட்டு தான் நீங்க போயிடணும், மீறி எல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா காசு போட்டவங்க அவங்க, லாபமும் நஷ்டமும் அதற்கான பலனை அவங்க தான் எடுக்க போறாங்க. ஒருவேளை அதிகமா அவங்க கணக்கு சொன்னாலும் அதற்கான வருமான வரியில ஆரம்பிச்சு ஆஹ் அதுக்கான எல்லா விஷயத்தையும் அவங்க தான் அரசாங்கத்தை வரி கட்ட போறாங்க. அதனால அவங்க பொய் சொன்னாலும் உண்மை சொன்னாலும் தயாரிப்பாளர் சொல்றதை நம்பணும் அப்படின்னு சொல்லி எப்பவுமே நான் சொல்ற மாதிரி இப்பவும் தயாரிப்பாளர் தரப்புல இருந்து இது வரைக்கும் எந்த தகவலும் வரல, நான் பேசுகிற வரைக்கும் வரல அப்படின்னு தான் நாம் நினைச்சிட்டு இருந்தோம். இந்த பேச ஆரம்பிக்க ஒரு நிமிடத்துக்கு முன்னாடி தான் நமக்கு ஒரு தகவல் கிடைச்சது. அவங்க வந்து எக்ஸ் தளத்திலேயே வந்து archana kalpathi தயாரிப்பாளராக இருக்கிற படத்தினுடைய தயாரிப்பாளர் archana kalpathi ஒரு ட்வீட் போட்டாங்க, ஒரு டிசைனே போட்டாங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இது கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஏழு கோடியை தாண்டிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அதற்கு வந்து venkatprabhu அதை ரீட்வீட் பண்ணிட்டு அவரும் வந்து அதை வந்து ரொம்ப பயங்கரமா ஃபயர்லாம் விட்டுருக்காரு. தயாரிப்பு தரப்புல இருந்து நூறு கோடியை நாங்க தாண்டிட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஓகே ரைட், நமக்கு ஒரு பஞ்சாயத்தும் கிடையாது, நமக்கு என்ன வாய்க்கா த வரப்பு தகராறு இருக்கு, ஒண்ணு அவங்க நூறு கோடி தாண்டிச்சுன்னா அதற்கான வருமான வரியை அவங்க கட்ட போறாங்க, பிரச்சனை கிடையாது, நீங்க கொண்டாடுங்க, தப்பு இல்லை. நமக்கு கிடைத்த தகவலை தான் நம்ம சொல்றோம். இந்த தகவலில் உண்மை இருக்கா இல்லையா, நிஜமாவே இது ஆயிரம் கோடிக்கு நெருங்குமா, நூறு கோடியை தாண்டிட்டது உண்மைதானா அப்படின்றதெல்லாம் அவங்களே சொல்லிட்டாங்களே, அப்ப நீ ஏன்பா தேவையில்லாம மூச்சு பிடிக்க பேசிட்டு இருக்கேன்றீங்களா? இது வந்து நமக்கு கிடைத்த தகவலை சொல்றோம். தயாரிப்பாளர் ஒத்துக்கிட்டதுனால அவங்க சொன்னபடியே நூத்தி இருபத்தி ஏழு நூறு கோடி தாண்டிருச்சு அப்படின்னு நீங்க வச்சுக்கலாம். ரைட். இப்ப இது ஆயிரம் கோடி தாண்டுமா? அடுத்த கேள்வி வரும். நூறு கோடி தாண்டிருச்சு அவங்க சொல்லிட்டாங்க, ஆயிரம் கோடி தாண்டுமா அப்படின்ற அடுத்த கேள்விக்கு நம்ம வந்தோம்னா, ஆயிரம் கோடியை தாண்டுவதற்குனா தொடர்ந்து இந்த படம் வந்து இப்ப இந்த நூத்தி இருபத்தி ஏழு கோடி நூத்தி முப்பது கோடி அப்படின்னு சொல்லி இது அடிக்க ஆரம்பிச்சு இதே ரேஞ்சில தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஓடினாதான், இல்ல அட்லீஸ்ட் ஒரு ஏழு நாள் எட்டு நாள் ஓடினாதான் ஆயிரம் கோடி கிளப்புக்குள்ளே இது வரும். ஆயிரம் கோடி தாண்டுவதற்கு இந்த படம் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை வரைக்கும் இதே மாதிரி ஹவுஸ்ஃபுல்லா ஓடி கிட்டத்தட்ட நூறு கோடியை தாண்டி உலகம் முழுக்க நூத்தி ஐம்பது கோடிக்கு மேல சம்பாதிச்சாதான் இது இந்த ஆயிரம் கோடி கிளப்புக்குள்ள போகும். அது போகுமா போகாதா? இதுதான் இப்ப அடுத்த கேள்வி எல்லாரும் மனசுலயும் தோன்ற விஷயம். நீங்க கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஏதோ நான் பேசுறேன்றதுக்காக நீங்க எடுத்துக்க வேண்டாங்க. நீங்க போயிட்டு டிக்கெட் புக்கிங் பண்ணக்கூடிய ஆப்லாம் இருக்கு. இப்ப நம்ம புக் my show மாதிரி டிக்கெட்டை புக் பண்றதுக்கான சில ஆப் இருக்கு. அந்த ஆப்ல எல்லாம் போய் நீங்க வந்து இங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க ஈஸியா நீங்க கண்டுபிடி, நீங்களே உங்க மொபைல் யாரும் இப்ப நான் சொல்றதோ இல்லை வேற யார் சொல்றதோ அவங்க அதெல்லாம் நீங்க யாரும் கேட்கவே வேணாம். திங்கட்கிழமை இந்த படம் அஞ்சாம் தேதி ரிலீஸ், அஞ்சு ஆறு ஏழு எட்டு சண்டே வரைக்கும் இந்த படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி அதுக்குள்ள இருந்தாலும் இப்ப சில இடங்கள் டிக்கெட்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. ஏன்னா நேத்து பயங்கரமா இருந்ததுன்னு வச்சுங்களேன், சென்னை போன்ற நகரங்கள்ல ரொம்ப டைட்டா இருந்த டிக்கெட்டே கிடைக்கல, அதெல்லாம் கரெக்ட். ஆனால் திங்கட்கிழமை ஃபுல்லாவே எல்லா தியேட்டருமே காலியா தான் இருக்கு. நீங்க புக் my ஷோல இருக்கிற எல்லா தியேட்டர்லயும் பெரும்பாலான தொண்ணூறு சதவீத திரையரங்குல இது வந்து கிரீன் பார்க்கா தான் இருக்கு, அதாவது பச்சை பூங்காவா தான் இருக்கு. நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா டிக்கெட் எல்லாம் ஃப்ரீயா தான் இருக்கு. அப்ப திங்கட்கிழமை ஃப்ரீயா இருக்கிற டிக்கெட்டு பெரிய கலெக்ஷனே வரலன்னா ஆயிரம் கோடி எப்படி போகும்? சோ ஆயிரம் கோடி அப்படின்னு இது போனாதான் இது லாபம் கிடைக்குமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. படத்தினுடைய செலவு என்ன இருக்கோ அந்த செலவை ஈடுகட்டிட்டாலே அது லாபம் தான். இப்ப அந்த படத்தினுடைய செலவு என்ன, கிட்டத்தட்ட நானூறு கோடியை தாண்டி சொல்றாங்க. ஏன்னா அவர் சம்பளமே இருநூறு கோடி கொடுத்ததா சொல்றாங்க, அப்புறம் இன்னொரு ஒரு இருநூறு கோடி செலவு பண்ணதா சொல்றாங்க. ஆக மொத்தம் நானூறு கோடி ரூபாய். இப்ப டேபிள்ல அவங்களுக்கு கிடைத்திருக்கிற தொகையாக கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடியில இருந்து முந்நூறு கோடி ரூபாய் வரைக்கும் அவங்க டேபிள்ல எங்களுக்கு நாங்க சேல் பண்ணிட்டோம். விற்பனை என்பது வேறு, வசூல் என்பது வேறு. அதை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். வித்துட்டா நீங்க புக்கிங்கே அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா எல்லாரும் கொடுத்து அந்த படத்தை வந்து வாங்கிப்பாங்க. அந்த அளவு கலெக்ட் ஆகலைன்னா திருப்பி தயாரிப்பாளர்கிட்ட தான் காசு கேட்பாங்க. நாங்க உங்க படத்தை இவ்வளவு ரூபா கொடுத்து நாங்க விநியோக உரிமை வாங்கியிருக்கோம், இது வந்து எங்களுக்கு ஒருவேளை அவர்கள் அவுட் ரேட்ல கொடுத்துருந்தாங்கன்னா கேட்க முடியாது.
மினிமம் கேரண்டின்னு எம்ஜின்னு சொல்லப்படுகிற இடத்துல கொடுத்துருந்தாங்கன்னா நிச்சயமா திருப்பியும் அந்த தயாரிப்பாளர்கிட்ட இல்ல அந்த விநியோகஸ்தர்கிட்ட எந்த திரையரங்கு காசு கொடுத்ததோ இல்ல எந்த விநியோகஸ்தர் காசு கொடுத்து வாங்கினாரோ அவங்க திருப்பியும் தயாரிப்பாளர்கிட்ட காசு கேட்பாங்க. அதனால நாங்க வித்துட்டோம், எங்களுக்கு வந்து கலெக்ட் ஆயிடுச்சு, நாங்க இனிமே தரமாட்டோம்னு சொன்னா சிக்கலாயிடும். அந்த வகையில தான் இது வந்து நீங்க இருநூத்தி ஐம்பது கோடியில முந்நூறு கோடி ரூபாய் வரைக்கும் நாங்க வந்து பிஃபோர் ரிலீஸே வசூல் பண்ணிட்டோம்னு சொன்னா கூட அந்த தொகையெல்லாம் நியாயமாக நிச்சயமாக உங்க கையில கிடைச்சிச்சா அப்படின்றது பார்க்கணும். அதற்கு கலெக்ஷனை வந்து ரொம்ப உன்னிப்பா கவனிப்பாங்க. கலெக்ட் வந்தாதான் இது வந்து ஈடுகட்டப்படும் தியேட்டரை பொறுத்த வரைக்கும். இப்போ நீங்க ஹிந்தி மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா, ஹிந்தியில வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மல்டிபிளெக்ஸா இருக்கிற தியேட்டர் எல்லாம் படம் ரிலீஸ் ஆகல. ஏன் ரிலீஸ் ஆகல அப்படின்னா அங்க ரொம்ப பிரச்சனை ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. அங்க மல்டிபிளெக்ஸ்ல ஒரு படம் ரிலீஸ் பண்ணாங்கன்னா, எந்த படமா இருந்தாலும் பண்ணாங்கன்னா எட்டு வாரங்களுக்கு அப்புறம் தான் அது ஓடிடியில சொல்லப்படுகிற ஓடிடி தளத்துக்குள்ள படத்தை நீங்க ரிலீஸ் பண்ண முடியும். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நாலு வாரத்திலேயே இந்த படத்தை நீங்க ஓடிடியில ரிலீஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு பெரிய தொகை கொடுத்து படத்தை வித்துட்டாங்க. அந்த ஓடிடி தளம் வாங்கியிருக்கிற ஓடிடி தளம் நிச்சயமாக இன்னும் ஒரு நாலு வாரத்துல இதை வந்து உங்களுக்கு வந்து ஓடிடியில போட்டுருவாங்க. அப்ப நீங்க ஈஸியா வீட்டுல உட்காந்து இந்த படத்தை பாத்துட முடியும். அதுக்காக தான் அவங்க பெரிய தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்க. அப்ப நாலு வாரத்துக்குள்ள இந்த படத்தை போட்டுருவோம்னு சொன்னதுனால, எட்டு வாரம் கழிச்சு போட்டாதான் நாங்க தேட்டர்ல போடுவோம்னு சொன்னதுனாலதான் இந்த இந்த இடைப்பட்ட இந்த பிரச்சனை இருக்குல்ல, இந்த பிரச்சனையினாலதான் இந்த படம் வந்து ஆஹ் அங்க மல்டிபிளெக்ஸ்ல ரிலீஸ் ஆகல. சோ இவ்வளவும் சிக்கல் இருக்கு அதுல. அதை தாண்டி வந்து லியோவுடைய இதுக்கு முந்தைய படமா இருக்க லியோவுடைய ரிலீஸ் அளவுக்கு கூட GOAT வந்து ரிலீஸ் ஆகல. அப்போ வசூலும் குறைவாக தான் இருக்கு. ரெண்டாவது, முதல் நாள் ரிலீஸ் ஆன அப்பவே முதல் காட்சிக்கு அப்புறமாவே விமர்சனங்கள் கலவையான விமர்சனங்கள் தான் வந்திருக்கு. நம்ம கூட சொன்னோம், படம் வந்து ஒன் டைம் வாட்சபிள் பிலிம்ங்க, பரவாயில்ல, ஃபேர்வெல் பார்ட்டி மாதிரி இருக்கு, ஏதோ அவரை வந்து எல்லாரும் குஷிப்படுத்தி அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க, venkatprabhu என்னென்னத்தையோ பண்ணி உருட்டி கிருட்டி ஏதோ ஒன்று பண்ணி ஒரு ஜூஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்லாம் நம்ம சொன்னோம். ரொம்ப மோசமா விமர்சனம் பண்ணவங்க எல்லாம் ரொம்ப பயங்கரமா விமர்சனம் பண்ணாங்க. யாரா அந்த நபர்கள்லாம் பாத்தீங்கன்னா vijay ரசிகர்களே அது மாதிரி பண்ணாங்க. இப்ப நம்மளதான் ஹேட்டர்னு சொல்லிட்டு இருப்போம். அப்ப ரசிகரே வந்து எனக்கு படம் பிடிக்கல பாதியில ஓடியான்ட்டான்னு சொன்னான். அப்புறம் வந்து என்னடா படம் எடுத்து வச்சிருக்கீங்கன்னு திட்டினாங்க. venkatprabhu பயங்கரமா கழுவி கழுவி ஊத்துனாங்க. சோ vijayக்கு இந்த கூப்பிட்டு வச்சு venkatprabhu காலி பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க. இப்ப என்னென்னமோ சொன்னாங்க. அப்ப அந்தவர்களெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல நமக்கு. எனிவே என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதுக்கு முந்தைய படத்தை நிறைய படம் பார்த்து விமர்சனம் பண்ணதை விட இந்த படம் பரவாயில்ல ரகமா தான் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். உங்க பாணி எனக்கு தெரியாது, உங்களுடைய விஷயம் எனக்கு தெரியாது. உடனே என்ன சொல்றாங்கன்னா திட்டிக்கிட்டே இருக்காங்கன்றதுனால கோடங்கி வந்து மாத்தி பேசுறாருனாங்க. நான் ஏங்க மாத்தி பேசணும், அவசியமே இல்லைங்க. படம் வந்து ஒரு முறை பார்ப்பதற்கான படம். எந்த படமா இருந்தாலும் அது வந்து ஒண்ணுமே தேராத படத்தை கூட ஒரு முறை அந்த நடிகருக்காக, ஒரு முறை அந்த இயக்குனருக்காக போய் பார்ப்பாங்க. இந்த படம் vijay போது, அதுவும் கடைசி படத்தினுடைய முந்தைய படம், இனிமே சினிமாவிலே நடிக்க மாட்டேன்னு சொன்னா ஒரு வாட்டி பார்க்கத்தானே செய்வாங்க. ரசிகரும் பார்ப்பாங்க, அது ஜெனரல் ஆடியன்ஸும் பார்ப்பாங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸும் பார்ப்பாங்க ஒரு வாட்டி. ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்தாதான் படம் ஓஹோன்னு ஓடுது, பெரிய வெற்றி பெற்றுச்சுன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இது இல்ல. ஓகே, எனிவே archana kalpathi இல்ல இல்ல நாங்க வந்து நூறு கோடி தாண்டிட்டோம், நூறு கோடி கிளப்ல சேர்ந்துட்டோம்னு சொல்லி அவங்களே அறிவிச்சிட்டாங்க, கொண்டாடிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப ஆயிரம் கோடியில சேருமானா ஆயிரம் கோடி சந்தேகம். அது வந்து சந்தேகம்னு நான் ஏன் அந்த சந்தேகத்தோட சொல்றோம் அப்படின்னா, இது திங்கட்கிழமைக்கு மேல டிக்கெட்டே புக் ஆகல. தமிழ்நாட்டிலே இந்த நிலைமை அப்படின்னா அப்ப இந்தியா முழுமையும் வெளிநாடுகள்லயும் என்ன மாதிரியான ஒரு பெரிய கலெக்ஷன் இது கொடுக்கும்? அப்ப ஆயிரம் கோடிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அஞ்சு நாள், ஆஹ் அஞ்சாம் தேதியில ஆரம்பிச்சு நீங்க எட்டாம் தேதி வரைக்கும் தான் நாலு நாள் இருக்கிற நாலு நாள் கலெக்ஷனு அதிகப்படியா உங்களுக்கு வந்து ஒரு இந்த கணக்குப்படி இவங்க கணக்குப்படியே சொன்னா கூட ஒரு நானூறு கோடியில முன்னூத்தி ஐம்பது கோடி வருது. மற்ற ஓடிடி தளம், சேட்டலைட் இப்படின்னு பண்ணா கூட இவருடைய முந்தைய ரெக்கார்டை ஒன்னா முறியடிப்பதற்கு வாய்ப்பு இருக்க தவிர ஆயிரம் கோடிக்கெல்லாம் போவதற்கு ரொம்ப ரொம்ப சிரமம். பார்க்கலாம். ஏன்னா இது ரெண்டாவது நாள் படம் வந்து ரிலீஸ் ஆகி ரெண்டாவது நாள், ரெண்டாவது நாள்ல என்ன ரெஸ்பான்ஸ் இருக்கு? நிச்சயமா நாளைக்கு சனிக்கிழமை, சனியும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை நாள்ன்றதுனால கூட்டம் வந்து கண்டிப்பா வந்து ஒரு புது படத்துக்கு போனோம் அந்த எக்ஸ்பீரியன்ஸோட GOAT படத்துக்கு பார்ப்பதற்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அன்னைக்கு கொஞ்சம் கலெக்ஷன் வந்து கூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வந்து ஆயிரம் கோடி கிளப்ல சேருதா சேரலையா, என்ன நடக்க போகுது அப்படின்றத. எனிவே நமக்கு வந்து இந்த கலெக்ஷன்லயும் சரி, ஆயிரம் கோடியில சேர்ந்தாலும் சரி, சேராம போனாலும் சரி, நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எவ்வளவு ரூபாய் கோடியில சேர்ந்தாலும் அதற்கான வருமான வரி அரசாங்கத்துக்கு உரிமையை அவங்க வந்து கரெக்டா கட்டினாங்கன்னா அடுத்த கட்டம் நோக்கி நகருவாங்க. இல்லைன்னா அதுலயும் சர்ச்சை வரும், அதுலயும் பிரச்சனைகள் வரும். என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல, பொறுத்திருப்போம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.